ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சுவையான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான முறையில் குக்கரில் ரொம்ப ஈஸியாக பாலெல்லாம் தெரியாமல் சூப்பராக பெர்ஃபெக்டான ஒரு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கப் இல்லைன்னா டம்ளரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒன்ஸ் குக்கர் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா தொடர்ந்து வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லேசாக நிறம் மாறினா போதும். இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பருப்பு எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது பொடி ஜவ்வரிசி. இதுலேயே உங்களுக்கு பெரிய ஜவ்வரிசியும் கிடைக்குது, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பருப்பையும் ஜவ்வரிசியையும் 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம பருப்பு எடுத்த அதே கப்பால் சரியாக 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், பருப்பும் நல்லா வெந்து வரும். இப்போ மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் இதை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு பக்கம் அடுப்பில் நம்ம பருப்பு எடுத்த அதே கப்பால் 3 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. வெல்லம் கரைஞ்சா போதும், இதுக்கு பாகுபதம் எடுக்க தேவையில்லை. கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ அடுத்ததாக நம்ம வேக வச்சுருந்த அந்த ஜவ்வரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா சரியாக 4 விசிலுக்கு அப்புறம் அந்த ப்ரெஷர்லாம் தானாக போனதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். பருப்பு வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வெந்திருக்கு. இதை அப்படியே கரண்டியால் லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா 1-2 பருப்பு அந்த முழுசாக இருக்கும்போது தான் நம்ம குடிக்கும்போது அந்த பருப்புடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப மைய நம்ம மசிக்க தேவையில்லை. ஜவ்வரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி வெந்து வந்திருக்கும் நம்ம குக்கர்லேயே வேக வச்சதுனால. இப்போ நம்ம இது கூட கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன தூசி மண் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் கண்டிப்பாக வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது சரியாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட இப்போ ஒரு சிட்டிகை அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது அந்த ஸ்வீட்னஸை நல்லா பேலன்ஸ் பண்ணும். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அந்த பருப்பும் வெல்லமும் நல்லா ஒன்று சேர கொதிச்சு வரணும். ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
பருப்பு இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கரைஞ்சும் வந்துடும். இப்போ சரியாக 3 நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம பருப்பு எடுத்த கப்பில் சரியாக 2 கப் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. முதல் தேங்காய் பால், இரண்டாம் தேங்காய் பால் ரெண்டையும் சேர்த்து 2 கப் வந்து சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். பால் சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது திரியாமல் இருக்கும். அதே மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமுமே அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பால் வந்து அந்த பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, அந்த வெல்லம் அதோடு நல்லா சேர்ந்து வரணும். அந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 நிமிஷம் அதை அப்படியே கொதிக்க விடுங்க. 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பும் கொஞ்சம் பொடியாக நறுக்கிய தேங்காயும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு பாயாசத்தோடு சேர்த்துக்கோங்க. கூடவே ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சர்க்கரையோட ஏலக்காயை சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இது கூட வேணும்னா நீங்கள் காய்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு பிரசாதம் மாதிரி, கோவில் பிரசாதம் மாதிரி வாசனை வரணும்னா கடுகளவுக்கு மட்டும் பச்சை கற்பூரம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா சுவையான ஒரு ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி அளவில் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.